வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வணக்கம்.
வணக்கம் முருகன்.
ஞாயிற்றுக்கிழமை,
ம் நீண்ட நாள் அப்புறம் சந்திச்சிருக்கிறோம்.
ரெண்டு நாள் சந்திக்கலையே, வெள்ளி சனி சந்திக்கல, இன்றைக்கு சந்திச்சிருக்கிறோம்.
ம்
இன்றைக்கு பதினாறாம் தேதி மூன்றாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை, பங்குனி ரெண்டாம் டை பங்குனிக்கு துவங்கிட்டேன், பங்குனி ரெண்டாம் நாள்.
ம் என்ன நாள் ஆயிட்டு
அப்போ நாளைக்கு பங்கு ஆ அது பங்குனி எங்கண்ட பங்குனி தான்.
பங்கினி வெயில்ன்றது உண்மையான என்ன?
ஓப்பா, பங்குனி வெயிலில் ப போகிறோரை பார்த்துருப்பதே பாவம்.
வெயில் கொளுத்தி தள்ளுது.
எல்லாம் இப்போ இப்போ என்ன நடக்குது இப்போ இலங்கையில்?
இலங்கை
இந்த ஒன்றும் விளங்கையில்.
இலங்கையில் கன விஷயங்கள், கொலை, வெட்டு வெட்டு வாழ் வெட்டு,
கொலை நடக்குது, அச்சுறுத்தல் நடக்குது, வெட்டு நடக்குது, அக்சிடெண்ட்டு நடக்குது, சாவு நடக்குது. எல்லாம் அழிவை நோக்கி தான் போய் கொண்டு இருக்கு. அப்படியே பயமாக இருக்குது.
பயமாக இருக்குது.
ம் நல்லா இருந்தது.
கொஞ்ச நாள் கொஞ்சம் நல்லா இருந்தது,
இந்த பழையபடி என்ன பயந்து பயந்து வாழ்கிற கட்டம் வந்துட்டுதுன்னு இப்போ இந்த பழையபடி வெளியில் போனால் வீட்டை வர மட்டும் பயமாக தான் கிடக்கு இல்லையே.
வெளியே போகவே பயமாக இருக்குது. ம்
புலிகளுக்கு கொலை கலாசாரத்தை ஜேவிபியே கற்றுக் கொடுத்தது எஸ்பி திசாநாயக்கா சொல்லிக்கிறேன்.
ஆ ஜேபிஎன்டா பாராம் அது.
ஆ ஜேபின்ற அரசாங்கம் தமிழீழ விடுதலை புலி அமைப்புக்கு கொலை கொள்ளை கலாச்சாரத்தை மக்கள் விடுதலை முன்னணியே கற்றுக் கொடுத்தது என முன்னாள் அமைச்சர் எஸ்பி திசா, இது மற்ற அரசாங்கம் மற்ற க கட்சியில் உள்ளது என்ன சொல்லினோம்.
ம்
கண்டிப்பாக அப்படி சொல்லிக்கிறேன். சரி, முதல் சொல்லல இப்போ சொல்கிறாங்க.
முதல்ல என்ன இப்போ சொல்லலையா? இப்போ சொல்கிறான்.
கச்சதீவில் சங்கிலி அறுத்த பெண் கை. இப்படி கச்சதீவில் போய் களவெடுக்க முனைகிறதுன்றது இவ்வளோ ஒரு மூக்குத்தனமான வேலையை பேர்.
நான் நினைக்கிறேன் அதுக்காக தான் அந்த போயிருக்கிறாங்க உங்களோட.
போயிருக்கண்டா கச்சதீவுண்டா என்னென்னு தெரியுமா? போயினவையோ கச்சதீவு முழுக்க தீவு, தப்பி ஓடலாது, அதுக்காக நிற்கணும்.
ம்
அதுக்கு ஒரு நாளைக்கு நில்லண்டு நிப்பாடி போட்டு எல்லாரையும் பார்த்தா பிடிச்சிடுவாங்க தானே.
பிடிச்சிட்டாங்களே என்ன? அந்த
ஆ கச்சதீவில் சங்கிலி அறுத்த பொண்ணு ஒருவர் கை ஆ ரெண்டு பார்ப்போம் இருக்கா எங்களை எந்த ஆ எங்கள் கச்சதீவு. நேற்று முன்தினம் மாலை புனித கண் கச்சதீவு அந்தோனியார் ஆலயத்தின் திருச்சிலுவை பவனியின் போது பெண்ணொருவரின் தங்கச் சங்கிலியை அறுத்துள்ளார். கடமையில் இருந்த போலீசார் குறித்த பெண்ணை மடக்கி பிடித்து கைது செய்து சங்கிலியை கைப்பற்றியுள்ளார். பார்த்தோன்னு இருக்கிறாங்க, வெள்ளை உடுப்போடு நின்றுருப்பாங்களே, இவன் யாரோ வண்டி போட்டு போய் அறுத்துட்டு போயிடுவான். அவன் அப்படி எட்டி பிடிச்சி போடான்,
நல்ல ஒரு கோயில் நிலம் பரவாயில்ல, தப்பி ஓடுறதுக்கு.
தப்பி வருவாங்க. அங்கே எங்கே தப்பி வருவது? நல்ல ம் ஷோ கடவுளே, இவ்வளவு கடல் கடந்து கடவுளை கும்பிட போய் ஆ
களை எடுக்கிறீங்க.
கடவுளுக்கு அங்கே என்ன கடவுளா என்ன இது? கடவுள் தான் இருக்கு. இப்போ விடுமா சும்மா. கிளிநொச்சியில் யூடியூபர் கைது, பேருந்து கைது.
என்ன திரும்ப ஒரு ஆள் பிடிச்சிருக்காங்களா? யார் ஆள்?
கிளிநொச்சியில் யூடியூபர் ஒருவர் கைது செய்யப்பட்டார். கிளிநொச்சி தருமபுரம் பகுதியில் இளைஞன் ஒருவர் மீது வாள்வெட்டு தா சின்னா ஐயோ எனக்கு பயமா இருக்கு. எங்க நாங்கள் யூடியூபரோடா நாங்கள் அதுக்கு அடங்குவோமோ?
ஆ
எனக்கு ஆ
நமக்கு டாக்டரும் முருகன் முருகன் டாக்டரும்
டாக்டரும் தான் நல்லவன். என்ன இந்த குளிருக்கு மருந்து கொடுக்குற வேலையால் காய்ச்சலுக்கு மருந்து கொடுக்குற வேலையோட இருந்துட்டா கரைச்சல் இல்லை.
சரி இருந்தால் கரைச்சல் இல்லை. மற்றது உங்களோட நேற்று பாட்டோடையும் இங்கே ரசிகர்கள் உங்களுக்கு வந்திருக்கீங்க.
பாட்டோட நீ அதை கொப்பரை பண்ணுறன்ற எனக்கு கவலையாக போச்சு. ஓஹோ பாட்டோட போட்டு விட்டன்.
ம்
ம் எங்கே அது என்னத்தை விட்ட நாங்கள் கிளிநொச்சி என்ன மேற்கொள்ளப்பட்ட நிதி குற்றங்களில் நிதி குற்றங்களில் ஈடுபட்ட ஈடுபட்ட காரணங்களுக்கான கிளிநொச்சி யூடியூபர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
ம் அங்கேயும் பிரச்சனை. என்ன பிரச்சனை?
அத்துடன் தாக்குதலுக்கு இலக்கான நபர் தயா தா தாயார் உள்ளிட்ட குடும்பத்தினருக்கு அச்சுறுத்தல் விடுத்த குற்றச்சாட்டையும் குறித்து யூடியூபர் மனைவியும் போலீசாரும் கைது செய்யப்பட்டனர். மனைவியும்
அப்போ ஏதோ நடந்திருக்கு என்ன?
இதுக்கும் எங்களுக்கு ஒன்றும் இல்லை. நாங்கள் அந்த காசு வேரியண்டா நாங்கள் சந்தோஷம், எங்களுக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நாங்கள் என்னத்தை வாங்குறது அது எல்லாம். ஐயோ சரி பார்ப்போம். என்ன ஏப்ரல் இருபத்தஞ்சுக்கு பின் உள்ளூராட்சி.
ம்
அப்போ என்னடா ஏப்ரல் ஆ இருபத்தி மூணு ரெண்டு சொன்னப்போ இந்த இருபத்தஞ்சு பின் ரெண்டுன்னு வேட்புமனு தாக்கெல்லாம் செய்ய போகிறாங்க.
ம்
ஆ இருபத்தஞ்சு தேதிக்கு பின் தேர்தலை நடத்த திட்டமிட்டுள்ளதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சர் ஸ்ரீ ரத்னநாயக தெரிவித்தார். இவர் வந்தவர் யாழ்ப்பாணம் எல்லாம் வந்த நான் இவரை கண்டேன் நான் கிட்டடியிலே.
ம் ஆ
ம் மின்சார மோட்டார் இவரை பேர் நீதி அமைச்சரானார் ஹரி ஆனந்த சங்கரி.
ம் அனுசங்க இடம் மகனா அது இல்லை அங்கே கனடாவில் அவர்கிட்ட மகனா?
இலங்கையில இல்லை இது. எங்களை ஆனந்த சங்கரியே இருக்கிறார்கள் தமிழர் விட.
ஷூரா?
ஓ கனடா வரலாற்றில் முதல் முறையாக யாழ்ப்பாணத்தில் பிறந்த ஹரி ஆனந்த சங்கரி நீதி அமைச்சராக பதவியேற்றுள்ளார்.
ஆ த தனியாக இருக்கா படிப்போமா?
இவ்வளவு ஒரு டே ஆ
இல்லாட்டி தனியாக இருக்கா கதைப்போமா?
அவர் எங்கே பிடிக்கிறது?
தனியாக இருக்கா கதைப்போமான்னு கேட்டேன்.
ஓ முடாப்பா.
கதைக்க வேண்டிய விஷயம் தானே.
ஓ இலங்கையின் மூத்த தமிழ் அரசியல்வாதியான தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் வி ஆனந்த சங்கரின் இளைய புதல்வரே ஹரி ஆனந்த சங்கரி ஆவார்.
ம் அந்த
இலங்கையிலிருந்து தனது பதிமூன்றாவது வயதில் புலம்பெயர்ந்து சென்றுள்ளார். <laughs> கனடாவில் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஒன்டாரியோ மாகாணத்தில் ஸ்காபரோ ரூச் பார்க் தொகுதியில் பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் இரண்டாவது முறையாக ஹரி ஆனந்த சங்கரி லிபரல் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தார்.
ம்
இந்நிலையில் கனடாவின் இருபத்தி நாலாவது பிரதமராக மார்க் கார்னி நேற்று முன்தினம் பதவி பதவியேற்றார். அதனைத் தொடர்ந்து புதிய அமைச்சரவை பதவியேற்ற போது ஹரியான் சங்கரி கனடாவின் நீதி அமைச்சர். டே கனடாவின் நீதி அமைச்சர்டாப்பா, வாழ்த்துக்கள், சந்தோஷமான ஏன்டா டே அப்போ
ஆளோட பெரிய மரியாதையும் இதுக்கும் நான் நேற்று பார்த்தேன் நான் வீடியோ.
அப்போ சட்டத்தரணியா நீ சட்டத்தரணியா நீதி அமைச்சராகலாம் என்ன அப்படியே?
ம் ஓ சட்டம் படித்தாக்கெல்லாம் நீதி அமைச்சர் ஆகலாம்.
ச பாத்தியா
ஐயா படிப்பிச்சு விட்டுருக்கார்.
உண்மையாத்தான்.
ம் அவர் புலம் இதில் நாட்டில் நடந்த பிரச்சனைக்காகத்தானா போனவராம்.
இஞ்சால விட்டுட்டு போனது.
இங்கே இருந்து போய் தான் அங்கே
ம் புலம்பெயர்ந்ததெல்லாம் இஞ்சால பிரச்சனைக்காக தானே, வேறு என்னதுக்கு போனது?
ம் போனதான். இப்போ போய் போய் படித்து கிடிச்சு நல்ல இடத்துல இருக்கிறாங்களே என்ன.
ம் வந்துட்டாங்க. மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. இது நாங்கள் இங்கே இந்த விளையாட்டு. ம்
எங்கண்ட ஆக்கள் புலம்பெயர்ந்து போயிருக்கிறாங்க, இளைஞர்கள் இருக்கிறாங்க இல்லை, அவங்களுக்கு இல்லாமல் நிறைய அவங்களுடைய தொழில் வாய்ப்புகள் சம்மந்தமாக எல்லாம் கன விளையாட்டுகள் ஓ கன விஷயங்கள் செய்து கொடுக்குறாரு.
ஓ செய்து கொடுத்துக்கிறேன்.
அதனால் வர வரவேற்பு கூடயா.
இல்லை, நல்ல விஷயம்.
ம் இப்படி ஒரு ஆள் ரெண்டு பேர் இருக்கணும் என்ன
இருக்கணும் நாட்டு எங்களுடைய ஆட்கள் இருந்தால் தான் அங்கே இவங்கண்ட நாங்கள் அங்கே என்ன சும்மா நீதி அமைச்சர்னு சும்மா விஷயம் வேடாம்.
நியாயத்தை.
ஜனாதிபதி என்ன பிரதமர் என்ன என்ன
ம்
மோட்டார் சைக்கிள் விபத்து, இளைஞன் உயிரிழப்பு. பழையில் சம்பவம். பார ஊர்தியும் மோட்டார் சைக்கிளும் மோதி விபத்துக்குள்ளானது இளைஞர். என்ன சொல்ற, ரோட்டில் போ பயமாக கிடக்குன்னுட்டா இவங்கள் இந்த முன்னுக்கு முந்தி கொண்டு போகிறாங்களோ அங்கே இந்த வாராவை பற்றி யோசிக்கிறீங்களா?
ம்
அப்போ இவங்களை இப்படி முந்தி போய் வெட்டுறாங்க, வெட்டுறாங்க, அவன் வந்துடுறான், வந்தோடனே அடிபடுறாங்க. நடக்குது அப்படி வேகத்தை பார்க்க பயமான ரோட்டு வழியே என்ன வேகம்.
ம் நீங்களும் நேற்று போ அங்கே போயிட்டு வந்து நீங்கள்
ஓ நான் போனால் அதான் இந்த ரோட்டு வழியே எனக்கு நான் கடையில் தான் போடுறோம், நான் பின்னால் போவேன், முன்னுக்கு போடுறோம், முந்தறதுக்கான வாய்ப்பு எனக்கு குறைவு. நான் ஒரு இடம் பிந்தி போவேன், முந்துறோன்னா அங்கே ஒரு வானம் இல்லை என்ற ஒரு இடம் வந்தால் தான் முந்துவேன், இல்லாட்டி முந்தவே மாட்டேன்.
ஆ ஓவர்டேக் பண்ணாலும் பிரச்சனை.
ஐயோ ஜி ஓட்டை பண்ணுறது பயம், கவனமாக இருக்கும். இலங்கை இந்திய மீனவர்கள் பிரச்சனை அரசியலுக்காக பூதாகரமாக்கப்பட்டது. கலந்துரையாடினால் தீர்வு. கச்சதீவில் தமிழக மீனவர், கச்சதீவுக்கு தமிழக மீனவர் இருந்தமில்லோ, அங்கே போனால் கதைக்கலாம். நான் மூன்று பேரும் போனால் வந்து கதைப்பினோம், அங்கே அந்த உண்மை நெல்லி எல்லாம் கதைப்பினோம். சரியோ? அப்போ சொல்லிக்க முதல்ல அரசியல் விளையா விளையாட்டு நாங்கள் கதைச்சாலே விஷயம் முடிக்கலாம். இது சும்மா தேவையில்லாமல் இப்படி செய்கிறாங்க, இதுக்கெல்லாம் இதெல்லாம் கலங்காதை கொண்டு சொல்லியிருக்கிறாங்க. பார்த்தியா?
ம்
அதுதான் நான் உண்மை. பட்டளந்த அறிக்கை இன்று முதல் ப மக்கள் பார்வை.
வரட்டும், இதைத்தான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
அப்போ இது என்ன அங்கே அந்த ரணிலின்ற பிரச்சனையில தான் இது ஆரம்பித்ததோ இல்லை அங்கே அவர் அந்த பேட்டி கொடுக்க போனேன் அதில் இல்லையே.
ஆ இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு எழுபத்தஞ்சாம் ஆண்டு பிரச்சனை இருக்குல்ல, ஆ அதுன்ற அடைக்கானது
ஓ அது அப்போது அந்த ஆரம்பித்தது அந்த ஓ ஓ ஓ இல்லை இது இந்த இதோட கிளர்னது. நான் இந்த இவருக்கு பேட்டி கொடுத்தாரு இந்த அல்சருக்கு.
அல்ஜசீராக இல்லை அந்த டைமில் சொன்னவங்க.
ஆ
ஆனால் அந்த அப்படி அறிக்கை இருந்தது. இவங்க சில நேரம் அங்கே போயிட்டு வர அடைக்கும், சில நேரம் எடுத்துருப்பாங்க வெளியே.
அதுக்கு எடுத்திருப்பாங்க. சரி சரி சரி.
ஏன்னாங்க ஃபைல்கள் இருக்குது தானே.
அப்போ இப்போ இந்த அரசாங்கம் தான் எடுக்குது.
ம்
ஆ நல்ல விஷயம். கதைக்கவும் பயமாடக்கடா அப்போ எனக்கு கொண்டு கதையும் பெறுது, கதைக்கவும் பயமாட.
சும்மா அதை பெரிய காய்ப்பம்.
இது என்ன கரைச்சலடா, இப்படி எல்லாம் வாழக்கூடாது என்ன?
பட்லந்த பட்லந்த அறிக்கை பார்லிமெண்ட்டில் விவாதத்துக்கு வருது.
ஆ
ஆர் ஆர் என்னென்ன மாதிரி அந்த இதுதான் தெரியும்.
சிறப்பு கட்டுரையாளர் அன்பு ஜவஹர் ஷா எழுதும் புதிய சம்பள திட்டம் நாளை உங்கள் வலம்புரியில் வாசிக்க தவறாதீர்கள். எப்படி? ம் நாளைக்கு பார்ப்போம் என்ன, நாங்கள் பார்ப்போம் தானே.
புதிய சம்பள திட்டம். ம்
இரு சகோதரர்கள் கொழும்பில் வெட்டி கொலை.
இங்கே வடக்குலாம் வெட்டுறாங்கள்ட்ட பார்த்தா அங்கேயுமா?
கொழும்பில் சகோதரர்கள் இருவர் வன்முறை கும்பல் ஒன்றால் என்னடா என்ன எனக்குண்டா எனக்கு நாட்டில் இருக்க பிடிக்கல. இப்படி ஒரு நாள் இதுவான இப்படி இதுவளவு விரக்தி அடைஞ்சா எங்கண்ட புலம்பெயர் மக்கள் எல்லாம் போனவேடாப்பா. சரியோ, நிம்மதியாக இருக்கலாது, இது என்னாண்டு நொந்து நோ அடித்து நிற்கலாதுன்னு சொல்லி போட்டு அப்படியே போனது உதுக்குத்தான்.
ம். ம்.
சரியோ. ஓ எங்கே கொழும்பில் கிராண்ட் பாஸ் களனி திசகம பிரதேசத்தை சேர்ந்த இரு இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நாலு வயது ஐயோ பாவங்கள் என்ன ஒரே ஓ இருவரே இவ்வாறு வெட்டி கொலை செய்யப்பட்டன.
சின்ன பொடியல்.
சம்பவம் தொடர்பில் ஒன்றும் தெரியும், என்னத்துக்கு ஏனென்றும் தெரியா வெட்டி கொலை. ஐயோ கடவுளே இறைவா, கடவுள் என்னத்துக்கு படைச்சான்னு தெரியா கிடக்குது. கடவுள் படைச்சதுக்கு விட இவங்களெல்லாம் வேறையா செய்கிறாங்க. ஐநாவின் குற்றச்சாட்டுக்கு உள்நாட்டு பொறிமுறை மூலம் தீர்வு, சபையில் விஜய கேரத் மீண்டும் தெரிவிப்பு. இப்படியே சொல்லுங்கோ, இப்படித்தான் அரசாங்கம் சொன்னால். ஆனால் இப்போ செய்கிறாங்களே என்ன செய்கிறேன்னு சொல்லியிருக்கு. இந்த முறையை பார்ப்போம் என்ன நடக்கண்ட என்ன.
ம்.
ஐநா சொன்னது தாங்கள் சீக்கிரம்னு சொல்லிக்கணும் என்ன.
ஆ.
ம் பார்ப்போம். ம் இஞ்சால பரீட்சார்த்திகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் சட்டம் பாயும், தேர்தல்கள் ஆணைக்குழு. என்னத்துக்கு பரீட்சார்த்திகளுக்கு யாரும் செய்யணும் இடையூறு? இருபத்தஞ்சாம் ஆண்டு உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்களை சமர்ப்பிக்கும் வேட்பாளர்கள் காப்போதா சாதனதர பரீட்சைகளுக்கு இடையூறு ஏற்படுத்தினால் சட்டத்தை கடுமையாக நடைமுறைப்படுத்துமாறு பொலிஸ்மா அதிபருக்கு அறிவிக்கப்பட்டதாக தேர்தல். அடே அதுக்கு அறிவிச்சு போட்டு இது இதையும் சொன்னால் இந்த விளையாட்டு விட்டுறாத எங்கே போய் விளையாட்டு விட்டால் தெரியும் தானே. நான் அறிவிச்சு போட்டோம் சும்மா அந்த பேருந்து சொல்லுவாங்களே எதிர்கட்சி பரீட்சைக்கு உங்களால் எவ்வளோ பாதிப்பு நீங்களே அறிவிச்சு நீங்கள் என்று கேட்பாங்களே என்ன. அதான் தொழில் எங்களுக்கு, நாங்களும் கேட்போம் என்ன. ரெண்டா அந்த பயத்தில் அவன் முத முதலே விட்டுட்டான்.
சொல்லிட்டாங்க.
அவங்களுக்கும் தெரியும் இதுதான் நடக்கும். என்ன இப்பங்களும் ஆக்கள் புலம் இல்லை. ம் ஏப்ரல் முதல் சம்பள உயர்வு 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 என்றால் எங்கே உயர்வு?
ம்.
எகுறது இல்லை, ஒற்று எகுறதும் இல்லை.
ம்.
பாஜி விளாட்டியதை வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்பட்ட சம்பள உயர்வுகளை ஏப்ரல் முதல் அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
ம்.
தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடும் வகையில் மாத சம்பளம் அப்போ இருபதாயிரம் கூடுவேன். தமிழ் சிங்கள புத்தாண்டை கொண்டாடுற வகையில் மாத சம்பளம் வழங்குவதற்கான வழக்கமான தேதிக்கு முன்னதாக ஏப்ரல் பத்தாம் தேதி அவற்றை வழங்கவும் அரசாங்கம் தயாராகி வருகிறது என பத்தாம் தேதி தந்து விட்டா இருபத்தஞ்சாம் தேதிக்குள்ளே செலவழிச்சு போட்டு இருபத்தஞ்சி அப்புறம் பைகாய் மட்டும் செலவழிக்கிறது காசே இருக்கா தெரியுமா?
பார்ப்போம்.
இது அரசு ஊழியர்கள் பாவம் இல்லையோ?
ம்.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் எதிர்வரும் இருபத்தோராம் தேதி நிறைவேற்றப்பட்ட பின்னர் ஒரு வார காலப்பகுதியில் அதிகரிக்கப்பட்ட சம்பளம் மற்றும் ஊக்கத்தொகை தொடர்பான கற்று சுற்றறிக்கை வெளியிட அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
ம்.
அரசு ஊழியர்களின் குறைந்தபட்ச மாதாந்த அடிப்படை சம்பளத்தை இருபத்தி நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ரூபாயிலிருந்து நாற்பதினாயிரம் ரூபாயாக பதினையாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாயால் அதிகரிக்கவும், தற்காலிக இடைக்கால கொடுப்பனவு மற்றும் சிறப்பு கொடுப்பனவுகளை அடிப்படை சம்பளத்தில் இணைக்கவும் வரவு செலவு திட்டத்தில் யோசனை முன்வைக்கப்பட்டது. ம்
ம். நல்ல விஷயம்.
ஐரோப்பிய ஒன்றிய குழு இலங்கை விஜயம் வாங்கோ, சந்தோஷம், வந்து பார்த்துட்டு போங்கோ. கொலை கலாச்சாரத்துக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியாதா?
வைக்கலாம், ஆனால் வைக்கல.
எதிர்கட்சி தலைவர் எல்லாம் மெல்லண்டா வந்தார் கதைக்கு மேலே நடக்கண்டு
டக்குன்னு கதைச்சு போடுவார் அவர். எப்போ என்னத்துக்கு எல்லா பேப்பரையும் பார்த்து ஒவ்வொரு பேப்பருக்கும் உடனே மறுப்பறைக்க செய்வார். உடனே செய்வார். அதுதான் எதிர்கட்சி தலைவர்கிட்ட ஒரு சிறப்பு.
வேலை. ம்
அப்படித்தானே அவர் கதைக்கத்தானே போகணும் இல்லையே? எதிர்கட்சி தலைவரும் இல்லாட்டி எதிர்கட்சிகளும் இல்லாட்டினா அப்போ நாட்டில் வந்து கேட்க ஆள் இல்லை. கேட்க ஆ உன்னை கேட்க ஆக்கள் இல்லைன்னு வீட்டில் இருந்தால் நீ என்னவே உன்ட பாடலாம் தெரிவே வந்து உன்னை பிடிக்கிறாது. ம்
ம்
கரட்சி பிரதேச செயலக விளையாட்டுக்கு வந்துட்டோம். கரட்சி பிரதேச செயலக கழகங்களுக்கு இடையிலான கரபந்தாட்ட போட்டி நேற்று ஆரம்பம்.
ம்
கரட்சி பிரதேச செயலகங்களுக்குள்ள ஆ கல கழகங்களுக்குள்ளே நான் விளையாட்டு போட்டி நடக்கல. ஓ ஓ இறுதிப் போட்டிக்கான வாய்ப்பை தவறவிட்ட இலங்கை அணி. எப்போ வருவார் பும்ரா? எதிர்பார்ப்பில் மும்பை அணி.
ம் ம்
பும்ராவை பார்த்து கொண்டிருக்கிறேன். இங்கே பார், இங்கே பார், இங்கே பார். பட்டலந்த வதை முகாம் ரணிலை பட்டலைக்குமா பட்டலைக்குமா பட்டலைக்குமா.
ம்
அப்போ இவன் படத்தை போட்டுருக்கு.
அதான் அதுன்ற அதான்
இதே மாதிரி இதுவும் அப்படி செய்யுமோ உண்டோ?
இல்லை, அப்படி இல்லை. அங்கானே நடந்த அந்த இப்போ கிளறினதாங்கானே இப்போ திரும்ப
அதைத்தானே நான் இப்போ உனக்கு முதல் கேட்டு நான் இஞ்சியோ இது கிளறப்பட்டதுண்டு.
ஆ, கிளறப்பட்டது அதில்.
ஓ, அது முதல் செய்ய வழிகிட்டது முந்தி அதை மறந்து போயிருந்த நாங்கள் இப்போ திடுக்கிட்டு ஒழுப்பி விட்டுடாக்கு என்ன மறந்து போனீங்க உண்டு.
அதனால் அறிக்கை. ஓ ஓ ம் மறக்காம.
அதைத்தான் கேட்டேன் நான், இதுலேயோ கிளறப்பட்டதுண்டு.
அதே மாதிரி இப்போ இதில் கிளறாட்டிலும் இவங்கள் ஐநா சபை இருக்குல்ல, மனித உரிமைகள், அதுலேயும் இந்த அறிக்கைகள் எல்லாம் கொடுத்துருப்பாங்க முருகன்.
ஓ ஓ ஓ இதை தனியாக வாசிக்கணும்.
ஓ, தனியாக வாசிக்கணும்.
என்ன வாசிப்போம்னு சொல்கிறோம் மட்டுமில்லை, வாசிக்கணும்.
ம்
ஆ ம் இல்லை, அது எங்கிட்ட நியூஸ் பேப்பரடா, இது சங்குநாத்துக்கு வரே இல்லை.
ஓ, வாசிக்கணும். எடுத்து வைங்களேன் அதை தனியாக எங்கேயாவது. <laughs> ஓ, நியூஸ் தானே, அதான் தனியாக எடுத்து வச்சு தான் வாசிக்கணும்,
ஓ, தனியாக அதுக்கு வாசிக்கலாம். ஆ
மறந்துடாம.
போர்னால் ஈழத்தமிழர்கள் இழந்தது உறவுகளையும் சுதந்திரத்தையும் தான். அது உண்மைதானே.
ம்
என்ன வேறு ஒன்றும் கிடைக்கவும் இல்லை. இஞ்சி பேர் கண்ணீர் அஞ்சலி இது ஆசிரியரால் அது இப்போ பார்த்தனா இதுக்கு இல்லையோ பழைய பேப்பர் ஆசிரியர் மயங்கி விழுந்துச்சு தான்.
என்ன நடந்தது
என்னடா இப்போ உங்க தான் ஆரம்ப கல்வி ஆசிரியர் இந்த கொக்குவில் ஸ்ரீ ராமகிருஷ்ணா வித்யாசாலையில் படிப்பிச்சவனு கேட்க மயங்கி விழுந்தாப்புல அந்த நேற்று என் பேப்பரில் கிடந்த போடுற பார்த்தேன் நான்.
எங்கே? ஆ
சரி, அதை பேருந்து வாசிப்போமே.
ம்
கட்டுப்பணம் செலுத்தியது இலங்கை தொழிலாளர் கட்சி. எல்லாம் கட்டுக்கணும். என்ன காசோட கட்டி கட்டி கொண்டு இருக்கிறீர்கள், என்ன நடக்க போகுது?
பாப்போம்.
ஏப்ரல் இருபத்தஞ்சி அப்புறம் சோதனையா? என்ன சோதனை? தேர்தலாம். வவுனியா மாணவனின் சாதனையை பார்வையிட்ட மேலதிக ஆணையாளர்கள் அச்சுதன். இலங்கையின் முதல் முறையாக இலத்திரனியல் வாக்களிப்பு இயந்திரத்தினூடாக கண்டுபிடிச்சோண்டല്ലോ வாக்களிப்பு மேற்கொண்டு வவுனியா மாணவனை சாதனை படைத்துள்ள நிலையில் தேர்தல் ஆணைக்குழுவின் மேலதிக ஆணையாளர் அச்சுதன் அதனை பார்வையிட்டார்.
ம்
கையை தட்டிவிடன் அவனுக்கு. வவுனியா விபுலானந்தர் கல்லூரிக்கு நேற்று வருகை தந்த தேர்தல் ஆணையின் மேலதிக ஆணையாளர் தலைமை அவனொரு ஐசிடியில் பற்றிய நியூனராக வந்துடுவான் யோசிச்சிருக்கிறானேடாப்பா ஏதோ என்ன.
ம்
கெட்டிக்காரன் என்ன? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
கற்றல் உபகரணங்கள் வழங்கி வைப்பு அது கிடையாது. வேட்பு மனுக்கள் தொடர்பாக கலந்துரையாடல் என்ன நெடுகத்தான் வேட்பு மனு இப்போ பதினேழாம் தேதி என்ன பதினேழாம் தேதியிலேருந்து இருபதாம் தேதி மட்டும்.
ம். ம்.
அப்போ நாளைக்கு பதினேழு, ஆ நாளையிலேருந்து இருபதாம் தேதி புதன்கிழமைக்குள்ளே. அப்போ கச்சேரிக்கு ஆக்கள் போகணுமே, நாங்கள் என்ன செய்கிறது? சரி, மருதடி விநாயகர் ஆலய மகோத்சவ விஞ்ஞாபனம். அது மருத அப்போ வருஷம் வருதுன்னு சித்திரை வருஷத்தான் தான் அது தேர் வரும், நல்ல சுரப்பாக இருக்கும்.
ம். தேர்வாளர்.
சு குடிசார் அமைப்புகளின் சம்மேளனங்களால் மகளிர் விவகார அமைச்சரிடம் மகஜர் கையளிப்பு. சென்ட் பேட்ரிக்ஸ் கல்லூரியின் நூற்றி எழுபத்தஞ்சாவது நுரை நூற்றி எழுபத்தஞ்சு பாடசாலை மாணவர்களுக்கான கற்பக செல்வம் திட்டம் அறிமுகம்.
நாள் திங்கக்கிழமை.
சங்குநாதம்
திங்கக்கிழமை சும்மா நெருப்பு இது இருக்குது விளையாட்டுகள்.
இதுதான் உண்ட சங்குநாதம். ஏப்ரலில் இலங்கை வருகிறார் இந்திய பிரதமர் மோடி. வரையறோம் இந்தியா இந்தியாவுக்கு வரைகிறோம், இந்தியாவிலேருந்து இலங்கை வர இலங்கை வர ஏப்ரல் மாதத்தின் முதல் வாரம் அளவில்.
ஆ.
அப்போ சோ இதுக்கு முதல் வந்துருவாரோ எலெக்ஷனுக்கு முதல்?
நிறைய திட்டங்களோட வரலாம்.
அப்போ என்னத்தில் கொண்டு வருவார் திட்டம் இல்லாமல்? இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் செய்ய உள்ளதாக வெளிநாட்டு அலுவலர்கள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சு விஜய கேரத் தெரிவித்துள்ளார். ம் வரும்போது பல திட்டங்கள் கொண்டு வர போகிறார்.
ம்.
ஒப்பந்தங்களில் கையெழுத்திட திடம் கன ஒப்பந்தங்களில் கையெழுத்திட போயிருமா?
ம்.
என்ன ஒப்பந்தம் தான் தெரியல. இலவச சீருடைகளை வழங்க சீனா இணக்கம்.
அதை கொடுத்துக்கணும் கொஞ்ச நாளே கொடுக்க போனோம் நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.
அவையே இலவசமாக கொடுக்க போயிருமோ?
ம்.
ஆ அப்போ பரவாயில்லை, ஏதோ கொடுக்குறத வாங்குவோம், பேருந்து யோசிப்போம். பேருந்து நக்கு நேரம் நாள் வளர்ந்தார் மாதிரி அவை கதைச்சாலும் கேட்கணும், இவை கதைச்சாலும் கேட்கணும்னு இருக்க வேண்டிய என்னடா விசேதா.
ம்.
அமெரிக்கா ஈரான் பேச்சுவார்த்தை ஆதரவு தெரிவித்த சீனா ரஷ்யா. சீனா ரஷ்யா சொல்லிட்டு நீங்கள் கதைக்கிறது வெரி குட் வெரி குட், நல்ல விஷயம். என்ன நடக்குது? அணுசக்தி தொடர்பாக அமெரிக்கா ஈரானுடன் பேச்சுவார்த்தைகள் நடத்துவதற்கு சீனாவும் ரஷ்யாவும் ஆதரவு தெரிவித்த ஆதரவு தெரிவித்து எங்களுக்கு ஒன்று ரெண்டு தாங்கன்னு கேட்குறதோ இல்லை?
சீனா ரஷ்யா இந்த விளையாட்டை பார்த்தீங்களா?
அதுதான் என்னடா அவங்க ஆ
அமெரிக்கானோட சண்டை, வெளியில் சண்டை,
வெளியில் சண்டை, உள்ளார விளையாட்டு, பனிப்பொருன்ற ஒரு தன்.
விளையாட்டு. பனி போரில் அவங்க கடமாக்கள் முருகன் நம்பக்கூடாது.
அப்போ இவங்களை என்னண்டு நாங்கள் நம்புறது? ம் சரி,
சே சே நாம் இன்னும் நம்பினால் நமக்கு தான் மொக்க மொக்கனாக்கிட்டு போயிடுவாங்க.
ஆ இம்மியும் இல்லை, நமக்கு பிரச்சனை. பாத்தி நாங்கள் நீங்கள் இவங்களை இவங்களோட இப்படி என்று இவங்களை நம்பி நாங்கள் இவங்களுக்கு
சில நேரம் ரஷ்யாவுக்கும் அமெரிக்கா தான் ஆயுதங்களும் கொடுக்கும்.
நான் நீ இனிமேல் கதைக்க வேணாம் அவங்களோட, இவங்களை நம்பக்கூடாது. சரியோ? கனடாவின் இருபத்தி நாலாவது பிரதமராக மார்க் ஹேர்னி பதவியேற்பு. அவரும் ஒரு சிரிச்சு இவர் தான் இப்போ நீதி அமைச்சராக எங்கண்டியால் கொண்டு வந்துருக்கிறார் என்ன இலங்கை தமிழர். சு நல்லா தான் இருக்கிறார். ஹோலி பண்டிகையின் போது ரசாயன பொடி வீச்சு, ஏழு மாணவிகள் வைத்தியர். என்ன பழக்க வழக்கம்?
என்ன வழக்காங்க அந்த இதுகளால் கலர்களால் அறி வர்றது.
ஓ, அதுக்கு எறிகிறது, அதுக்குள்ள ரசாயன பொடியையும் வீசிக்கிறாங்களா?
ஓ, ரசாயனத்தானே அதிகமாக செய்கிறது. அதில் பிறகு என்னென்னு வாரது அது எறிகிறது ரச
அது நெடுகத்தானே எறிகிறவங்க. அது மஞ்சள் குங்குமத்தை எறிகிறாங்க. இவங்களுக்கு ரசாயனம் பொறுப்போ.
அதுவும் ரசாயனம் தானே முருகன்
கர்நாடகாவின் கட்டக் மாவட்டத்தில் உள்ள லக்ஷ்மேஸ்வர் நகரில் ஹோலி கொண்டாட்டம் நல்ல வடிவாக இருக்கும். அது அந்த கொண்ட அந்த ஓ கோலாட்டம் எல்லாம் பாடி அடிப்பாங்க, படங்களுக்கு வடிவாக இருக்கும்.
கலர் கலர்
ரசாயன வர்ணம் பூசப்பட்ட பொடியை தூவிய சம்பவம் பற்றி ரசாயனத்தை கலந்து போட்டு முறிஞ்சிக்கிறாங்க. எல்லா இடம் உருவ எல்லா இடம் இந்த பிரச்சனைக்குரியாக இருக்கிறோம்.
கெமிக்கல்
என்ன எல்லாம் கெமிக்கல் தான்.
கெமிக்கல். இப்போ அது செய்கிறதும் கெமிக்கல். அதில் கெமிக்கல் கூடிச்சுன்னு சொன்னால் சரியாக ஒத்து வராது.
சரி கதை. ம் நாற்பத்தோரு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு பயண பயணிக்க தடை. ட்ரம்ப் கிட்டுக்கு புடி.
ஓ, பாகிஸ்தான்காரன் முறை பண்ணிட்டாங்க பண்ணிட்டு இந்த வாசிங்க.
சரி, எங்களை அமெரிக்காவின் டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகம் சட்டவிரோத குடியேற்றத்தை தடுப்பதற்கு கடுமையாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் Pakistan, Afghanistan, Turkmenistan, Belarus, Bhutan மற்றும் வனுவாட்டு உள்ளிட்ட நாற்பத்தொரு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்காவுக்கு பயணம் செய்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இலங்கை இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும். இலங்கை இருக்கான்னு கொஞ்சம் பார்க்கணும்.
இலங்கை இருக்காண்டு பார்க்கணும் என்ன? அம்மாடா, சரி பூ இலங்கையை காணே இல்லை.
ம், இலங்கையே இல்லை போல.
அறுபது நாட்கள் அவகாசம் வழங்கப்படும். பார்ப்போம், வாய்ச்சுடுவோமே.
ம்
பல்வேறு குறைபாடுகளை சுட்டிக்காட்டி இத்த தடை விதிக்கப்பட வாய்ப்புள்ளதாக அமெரிக்க அரசு நிர்வாக மட்டத்திலிருந்து கிடைத்த வரவு செலவு திட்ட தகவலின்படி டிராஸ்ட் நிறுவனம் செய்தி வெளியிட்டது.
ம்
இந்த நாடுகள் மூன்று குழுக்களாக பிரிக்கப்பட்டுள்ளன. முதல் குழுவில் உள்ள நாட் நாட்டினரின் விசாவை முழுமையாக ரத்து செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இரண்டாவது குழு பகுதி கட்டுப்பாடுகள் மற்றும் தடையை எதிர்கொள்கிறது. மூன்றாவது குழுவில் உள்ள நாடுகளுக்கு சுட்டிக்காட்டப்பட்ட குறைபாடுகளை சரி செய்ய அறுபது நாட்கள் அவகாசம் வழங்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. இந்த தகவலின்படி முதல் குழுவில் ஆப்கானிஸ்தான், கியூபா, ஈரான், லிபியா, வடகொரியா, சோமாலியா, சூடான், சிரியா, வெனிசுலா மற்றும் ஏமன் ஆகிய பத்து நாடுகள் குடி ஆமாம் குடிமக்கள் முழு விசா தடையை எதிர்கொள்ள நேரிடும். இரண்டாவது குழுவில் இடம்பெற்ற எரித்ரியா, ஹைட்டி, லாவோஸ், மியான்மார் மற்றும் எங்கட மியான்மர் எங்கட ஜனம் மியான்மர், தெற்கு சூடான் ஆகிய நாடுகள் மீது சுற்றுலா மாணவர்கள் விசாக்கள், புலம்பெயர் விசாக்கள் வழங்கலில் கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும்.
ம்
மூன்றாவது குழுவில் இடம்பெற்ற பாகிஸ்தான், பாகிஸ்தான் வந்துட்டு மூன்றாவது குழு என்ன, பாகிஸ்தான் உள்ளிட்டவை தங்கள் குறைபாடுகளை சரி செய்ய அறுபது நாட்கள் அவகாசம் வழங்கப்படும் என்று தெரிகிறது.
ம்
ட்ரம்பின் ரெண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு பதவிக்காலத்தில் ஏழு பெரும்பான்மை முஸ்லீம் நாடுகளைச் சேர்ந்தவர்களை பயணத்தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் அதைவிட தற்போது விதிக்கப்பட்ட பட உள்ள கட்டுப்பாடுகள் பெரிய அளவில் இருக்கும் என்றும் அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். இது முந்தியான் விளையாட்டில் அதை விட பெருசாக இருக்கும் என்று சொல்லப்படுது. கடவுள் என்ன யார் பிரம்மச்சாரி ஒரு கதை.
ம்
இஞ்சாலே எங்கண்ட பாட்டி வீதியில் வச்சு கேக் வெட்டுறது சரியோ நல்லா. மற்ற இந்த த பிறந்த நாளுக்கு இங்கிலீஷால் பாடுறது சரியோ, ஹாப்பி பர்த்டே சொல்லி போட்டு அடி முந்தைய ஒரு ரேடியோவில் பாடுறது தமிழ் தேவையில் பிறந்த நாள் தெரியும், இன்று பிறந்த நாள் பிள்ளைகள் போலே தொல்லைகள் எல்லாம் மறந்த நாள் நாடு.
அப்போ என்னடா தமிழ் பாடல் ஒரு புள்ள பாடி இருக்கேன்னு. ஓ ஆ ஆ பிள்ளைகள் போல. அது அதுக்கு பிறகு ஹாப்பி பர்த்டே டு போகும்.
அதுக்கு பிறகு
அப்புறம்
அப்படி அதை சொல்லக்கூடாது. ஆட்சிக்கு பிறந்த நாள் சொல்ல முடியாது. ஏன் இந்த அதை பேர் இல்லையா இல்லையா அது புள்ள தானே. எங்கள்கிட்ட தமிழர் எல்லாம் மாறி எங்களுக்கு அதை கலக்காட்டி ஒரு சுவை இருக்காது.
ம்.
சாம்பாரையும் சொதியையும் கலந்து சாப்பிட்ட மாதிரி அதோடையும் கலக்கணும். இதுகளெல்லாம் இங்கே பிரியாணி பழச்சோறு, ஏழைகளையும் பிரியாணி பழச்சோறு எல்லாம் நல்ல கதைகள் போட்டுக்கிறாங்களாப்பா.
ம்.
ம் சரி. மன்னாரில் சிவராத்திரி தினத்தன்று திருடப்பட்ட பல லட்சம் பெறுமதியான நகைகள் மீட்பு. சிவபெருமான் விடையில்லை போட மூவர் போலீசாரால் கைது. பாத்தியே எவ்வளவு கைது செய்து காட்டா போலீஸு சும்மா இல்லையே.
ம்.
இப்போ மணந்து பிடிக்கிறாங்க போலாங்கடாக்கு என்ன? ம் கட்டிக்காரர் ஆகிட்டாங்களே என்ன? பெண்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துக அனுராதபுர வைத்தியர் விவகாரம் தொடர்பில் பிரதமருக்கு கடிதம். இன்னும் தொடர்ந்து தான் இருக்குன்னு ம் முடியலை.
பிரச்சனை முடியல என்ன?
அனுராதபுர வைத்தியசாலையின் பாதுகாப்பு குறித்து ஆராய மூவர் அடங்கிய குழு நியமனம்.
ம்.
சங்கடகர சதுர்த்தி உற்சவம். வவுனியா கனராயன் குளத்தில் திருட்டில் ஈடுபட்ட இளைஞர் மக்களால் மடக்கி பிடிப்பு. இல்லைன்னா பிடிபடுறாங்க.
ம்.
குற்றப்புலனாய்வு திணைக்களம் தேசப்பந்து தென்னக்கோனின் மனைவியிடம் வாக்கு மூலம். தென்னக்கோன் தெரியுமா உனக்கு? அவர் அவர் என்ன பிடிக்கலையே?
தேச இவரா?
கண்ட ஓ போலீஸ் மாதிரி பேர் அவரே என்ன இன்னும் பிடிக்கல?
தேசபந்து தென்னகோன். ம்.
அவர் எங்கே இருப்பார்? இலங்கையில் போயிருப்பார் அவங்க. இல்லை கேட்குறேன், போலீஸு போலீஸ் எது
அதான் ஆரண்டு பாருங்க அந்த இது செய்தது எனக்கு அந்த இதன்படி அப்போது இளைஞர்கள்.
எங்கே எதை சொல்லேன்?
ஆ சரி, இது மடக்கி பிடிச்சி.
ஆ மக்களால் மடக்க மக்கள் வவுனியாவில்
ம்.
வவுனியாவில் கட்டுப்பணம் செலுத்திய ஐக்கிய மக்கள் சக்தி அவை செலுத்திட்டோம்.
ம்.
டி ஐம்பத்தாறு ரூபா துப்பாக்கி ரவைகள் மீட்பு. முல்லைத்தீவு சுலாவத்தை தியோநகர் காட்டுப்பகுதியில் ஆயிரக்கணக்கான வெடிக்காத துப்பாக்கி ரவைகள் நேற்று முன்தினம் முல்லைத்தீவு போலீசாரால் மீட்கப்பட்டது.
ம்.
ஓ தகவல் கிடைச்சி போயிருக்கிறோம். கடற்படையினரும் முல்லைத்தீவு போலீசார் சம்பவத்துக்கு விரைந்து சென்று சோதனை செய்து பார்த்தபோது டி ஐம்பத்தாறு ரூபா துப்பாக்கி ரவைகள் ஒரு பையினால் பையனில் இருப்பது அவதானிக்கப்பட்டது. இது முந்தைய எதுவும் கட்டி கட்டி வச்சது உதவியா?
ம்.
ம் போராட்டம் நடந்த இடங்கள் தானடா இல்லையே?
ம்.
அப்போ என்ன அது கிடக்கு தானே. சந்தேகத்துக்கிடமான வகையில் மீட்கப்பட்ட பையிலிருந்து டி ஐம்பத்தாறு ரூபா துப்பாக்கி ரவைகள் ஆயிரத்தி நானூறு வெடிக்காத நிலையில் மீட்கப்பட்டுள்ளது. மீட்கப்பட்ட துப்பாக்கி ரவைகள் முல்லைத்தீவு போலீசார் மீட்டெடுத்து போலீஸ் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். இந்த நிலையில் அவை வெடிக்காது பழுதடைந்த நிலையில் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது.
ம்.
அதுக்கு இனி உதவாது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகள் தெரிவி நடக்குது.
ம்.
ம் வீட்டுடன் காணி விற்பனை எப்போ புரிய நாலு பேர் காணியா. சரி, செய்திகள் முடிவடைந்தது. நம்ம ஓ முழுக்க விளம்பரம் ஞாயிற்றுக்கிழமான முழுக்க விளம்பரம்.
நிறைய விளம்பரங்கள் இருக்கு என்ன?
இத்துடன் நாங்கள் விடைபெற்றுக் கொண்டு ஆசிய தலையங்கத்துக்குள் நுழைவோமாக. நன்றி.
வணக்கங்கள்.